வணக்கம் உறவுகளே, நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய காட்சி என்பது செவ்வந்தி மலர்கள். செவ்வந்தி மலர்கள் கண்களுக்கு அழகாக வண்ணமயமாக காட்சி கொடுக்கக்கூடிய இந்த தருணத்தை பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த காட்சி இங்கிலாந்து நாட்டில் நம்ம என்னுடைய நண்பருடைய வீட்டு தோட்டத்தில் மலர்ந்த பூக்கள், சிறப்பான வகையில் மலர்ந்திருக்கக்கூடிய அந்த வேலியோரத்து செவ்வந்தி மலர்களை காணும் போதே காண கண்கோடி வேண்டுமல்லவா? வண்ணமயமான காட்சிகளுடன் மன அழுத்தமின்றி நாம் மன நிறைவுடன் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு இது போன்ற சூழல்கள் அமைதியான சூழல்களாக உதவும். பாருங்கள், எவ்வளவு வண்ண வண்ணமான பூக்கள். அதோ தேனீயின் மகரந்த சேகரிப்பு அதைவிட சிறப்பாக இருக்கிறதல்லவோ? பாருங்கள் உறவுகளை, காண கண்கோடி வேண்டும். வண்ணமயமான இந்த பூக்களை ரசிக்கும் போது மனம் தானாக அமைதியை நாடி செல்கிறது அல்லவா? ஆம் உறவுகளே, இதை போன்ற சிறப்பான காட்சிகளை என்றும் இயற்கையோடு இணைந்து நாம்.